Thamizhar desam உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் மீட்சியே தமிழர் எழுச்சி அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய தமிழ் மீட்சி பாசறை இயங்கிட்டு இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் இன்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு அந்த விஷயத்துக்கான ரிசல்ட் வந்திருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த மதிப்பீடுக்காக வந்து காலையிலேருந்து பலரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. சிறிது காலதாமதத்துக்கு பிறகு தான் பார்த்திங்கன்னா வெளியாக இருந்தது. இதில் யாருமே எதிர்பாராத பல விடயங்கள் நடந்திருக்கு. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயமா என்னென்னா, ஒரு மாணவி அறநூறுக்கு அறநூறு மதிப்பெண் எடுத்திருக்காங்க. அதுவும் திண்டுக்கலை சேர்ந்த ஒரு மாணவி. இந்த சாதனையை நாம் தமிழர் கட்சி சார்பாக பலரும் வந்து பாராட்டிக்கிட்டு தான் வராங்க. அவங்களுடைய மதிப்பெண் அப்படிங்கிறது நம்மளை ஒரு மிகப்பெரிய ஆச்சரியத்துக்குள்ளாகிருக்கு. ஏன்னா இது வந்து நார்மலான மற்றவங்க எடுக்கக்கூடிய அந்த மதிப்பெண்ணோட இதை இணைக்க முடியாது. காரணம் என்னென்னா, இது வந்து ஒரு வரலாற்று வெற்றியாக பார்க்கப்படுகிறது. எத்தனை மதிப்பெண் இருக்கோ அத்தனை மதிப்பெண்ணும் அப்படியே எடுத்திருக்காங்கன்னா நிச்சயமாக இது வந்து பாராட்ட வேண்டிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. அதில் இருந்து முதல்ல தமிழ் மீட்சி பாசறை ஒரு மிக முக்கியமான விஷயத்துக்காக பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த ஆண்டோட பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழ் மொழி பாடத்தில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்ற அன்பு தங்கைகளாக இருக்கக்கூடிய திண்டுக்கல்லை சார்ந்த நந்தினி அப்படிங்கிறவும் மற்றும் அரக்கோணத்தை சார்ந்த லக்ஷனா அப்படிங்கிற அந்த இருவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பாகவும் தமிழ் மீட்சி பாசறை சார்பாகவும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவிச்சிருக்காங்க. இணையத்தில் பலரும் இவங்களை பாராட்டிட்டு வராங்க. மற்ற பாடத்தில் வெற்றி பெற்றதை காட்டிலும் தமிழில் வெற்றி பெற்றதுக்கு நம்ம தனியாக வந்து ஒரு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் ஏன் தெரிவிக்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழில் வெற்றி பெறும்போது தமிழகத்திலிருந்து அவங்களுக்கான ஒரு மதிப்பீடு, அவர்களுக்கான ரெக்கமெண்டேஷன் அதிகமாக ஆக தான் நாம் நினைப்பது போல் அனைத்திலும் தமிழ் அப்படிங்கிற விஷயம் வந்து மேலோங்கி வரும். நீங்கள் அந்த தமிழ்ங்கிறத வந்து மேலோங்கி பேச பேச தான் இங்கே நமக்கு எங்கெங்கெல்லாம் உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் வந்து அதிகபட்சமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கும். அந்த வகையில் இந்த இரண்டு மாணவியருக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நம் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பாராட்டுகளை பகிர வேண்டும் நினைக்கிற அத்தனை பேரும் வந்து பார்த்திங்கன்னா பின்னோட்டத்தில் வந்து நிச்சயம் பகிர்ந்து இந்த காணொலியை உங்களுக்கு தெரிந்த அத்தனை தமிழ் நேசர்களுக்கும் பகிர்ந்து விடுங்கள்.